விவசாய தமிழ் 2.0 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம எல்லா வீடியோ ஒரே மாதிரி சொல்கிறவங்க என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய சேனல் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இல்லாதனால வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சு வந்து நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல மயிலக்கண்ணுங்க. இந்த மயிலக்கண்ணுக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாதம் இருக்குங்க. கண் நல்லா கருக்கா மயிலக்கண்ணு, நல்லா நேர் கொம்புங்க, நல்லா இரட்டை தமிழ் அமைப்பில் நெட்டு வீட்டில் சரியான நெட்டு விட்டுங்க. ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா கொடி தாடைங்கிறது இருக்காதுங்க. தாடையும் தொப்புளும் ஒரு துளி கூட தெரியாதுங்க. நல்லா வால் சொன்னால் நெட்டு வெட்டில் நல்லா நிறக்காலுங்க, நல்லா முட்டான சட்டை அகலத்தோட, நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்லா மேங்கால் மாடுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா நல்லா பட உடம்புல நல்லா ரன்னிங் வரக்கூடிய கண்ணாக வந்து சேருங்க. முடுக்கணும் அப்படின்னு நல்லா வால் எடுத்து ஓடக்கூடிய அமைப்பில் நல்ல கண்ணுங்க. அதாவது வந்து நல்ல முரட்டு சைஸ் ஆகுங்க. நல்லா இந்த கால் ஏற்றம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 13 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்த்தியான மாடுங்க, நல்ல கால் ஏற்றமான மாடு. நாளைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸுக்காகட்டும்ங்க, ஜல்லிக்கட்டுக்காகட்டும்ங்க, நம்ம சும்மா பூச்சிக்கே வச்சுருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டு காளையாகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடுத்த இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா 10 பேர் சேர்ந்து வடம் இழுத்து பிடிச்சாலும் அப்படியே இழுத்துட்டு போகிற அளவுக்கு நல்லா பெரிய காளையாக வருங்க. நல்லா 2 பல் போடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 ஹைட்டுக்கு மேலே வந்துடுங்க. அது மாதிரி நல்ல கால் ஏற்றமான கன்று, நல்ல நெட்டு வட்டில் வால் இறக்கத்தில் சுழி சுத்தமான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 36,000 சொல்லியிருக்கிறோங்க. கன்று நல்ல கன்று, அதனால் இந்த விலை வருதுங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் பக்கத்தில் venthan cattle farm இருக்குதுங்க. ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. அந்த வசதி நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி கன்று வந்து விற்பனைக்கு இருக்குங்க. அடுத்து அதையும் பார்க்கலாமுங்க. காராம்பசு கிடாரி கன்றுங்க. கன்று வந்து நல்ல கன்று, நல்ல நெட்டு வெட்டில், நல்லா நேர் கொம்பில், நல்லா இடத்தையும் உணவு, நல்ல காலேத்தமான கன்றுங்க. கன்று வந்து நல்லா பெருவிட்டான கண்ணாக தான் வருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கன்று ரொம்ப ரொம்பவே வாடலாக கிடக்குதுங்க. அதாவது வந்து ரொம்ப இழைச்சி போய் ரொம்ப வாடலாக கிடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி பார்வைக்கு இல்லைங்க. இன்னொரு 2 மாதம் 3 மாதம் நம்ம வச்சுருந்து விற்பனை செஞ்சோம் அப்படின்னா வந்து ஒரு 5 ரூபா டு 10 ரூபா சேர்த்து விற்கக்கூடிய அளவில் தான் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு விற்பனை ஆனாலும் ஓகே, இல்லைனாலும் வந்து நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு வச்சுருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா தவிடு பருத்தி கொட்டெலாம் குடிக்குதுங்க. அதனால் வந்து நல்லா கறி ஏற்றி அடுத்து வந்து விற்பனை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டுங்க. சின்ன விலையில் ஒரு காராம்பசு கிடாரி, நல்ல கிடாரியை மறை இல்லாமல் சுழி சுத்தமான கிடாரியாக அந்த கோயில் கொடுக்குறா இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்த்துறா இருந்தாலும் சரிங்க. தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுகள் வந்து ஒரு 10 மாடுக்குள்ளே தான் நல்ல மாடுகளாக வந்துருந்துங்க. நல்லா டாப் மாடுகளாக வந்துருந்துதுங்க. அது இந்த மாடு பார்த்தீங்கன்னா பார்த்தா எருதுன்னு தான் சொல்லணுங்க. எருது மாதிரி நல்லா முரட்டு மாடுங்க. நல்லா சைஸில் பெரிய சைஸு, நல்லா நெட்டு வெட்டில் கொம்பு தலை திமிழ் பார்த்தீங்கன்னா எருதுன்னு தான் சொல்லணுங்க. நல்ல முரட்டுமான செனை எதுவும் இல்லைங்க. செனை பிடிக்க வைக்காதுங்க, கொஞ்சம் சிரமமான வேலை தானுங்க. ரிஸ்க் எடுத்து செனை பிடிக்க வச்சு செனை பிடிக்க வைக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஒரு காலக்கண்ணு பிறந்து நம்மளுக்கு எருதாட்டம் பண்ணோம்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணாக பிறக்கும். நல்லா எருதாச்சுனாலும் கூட இதுக்கு பிறக்கிற கண்ணாலும் நல்லா சைஸில் இதே மாதிரி வந்துனா கூட போதுங்க. நல்லா திமிழ் முரட்டு திமிழ் இல்லைங்க, நல்லா முரட்டு மாடு, நல்ல மாடு. இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் வந்த மாட்டில் நல்ல மாடில் இந்த மாடு ஒரு மாடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிர் மாடு ஒன்று வந்துருந்ததுங்க. நல்லா கறவை ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இறைச்சிக்காகத்தான் வந்து சேருதுங்க. கிர் மாடு நல்ல மாடு, நல்ல மடி செட்டோட நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடு கொம்பு மாடுங்க. புற மாட்டில் ஒரு துளி இறக்கமாக இருந்தாலும் கூடு கொம்பு மாடு, சிறுசிலே கூடு கொம்புங்க. கொஞ்சம் ஒரு வட்டம் கொம்பு கனமாக இருந்தாலும் சிறுசிலே கொம்பு கூடிடுச்சு. அந்த மாட்டில் நல்ல மாடுங்க, நல்ல நோட்டமான மாடு. இது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. ரெண்டு மாடு சேர்த்து ஒரு விற்பனைக்காக கொண்டு போயிருந்தாருங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, செவலை கிடாரி வந்ததுங்க. செவலை மாடு அருமையான மாடுங்க. செவலை மாட்டில் நல்ல மாடு, நல்லா நிறங்குறியில் நல்ல கொம்புதல் நல்ல மாடு. இந்த செவலை கிடாரி பார்த்தீங்கன்னா வாங்கலாம்னு தான் பார்த்தோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து காலில் விலங்கு சுழி இருந்தது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா செவலை கிடாரி வந்து நம்ம வாங்காமல் விட்டுட்டோம். ஆனால் கிடாரி நல்லா கிடாரிங்க. அதனோட தாய் இதை வந்து கன்று போனித்து கன்றுங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. சினை எதுவும் உறுதி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாடு நல்ல மாடாக தான் இருந்ததுங்களா. கொம்பு தலையாகட்டும் உடம்பு எல்லாத்துலேயும் நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவலை மாடு. ஒரு ரொம்ப டாப் மாடுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமாரான மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அளவான மாடு உங்களுக்கு விற்பனைக்காக வந்தது. அதை ஒன்று கூட வந்து ஒரு செவலை கிடாரி கன்று சேர வந்து கொண்டு வந்தாங்க. அது அதனோட கன்று என்னன்னு தெரியல. நான் பார்த்தேன் அதோட கண்ணோட தான் தெரிஞ்சதுங்க. இதுக்கு இருக்க கொம்பு அமைப்பெல்லாம் பார்த்தா. அடுத்து பார்த்தா இன்னொரு வியாபாரி வந்து ஒரு மாடு நல்ல மாடுங்க. நல்லா வந்து கூடு கொம்புல திரு கொம்பு இது மாதிரி எருத்து உடம்புல நல்ல மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை இருக்கும் இறைச்சிக்காக மட்டும். அந்த அளவுக்கு வந்து சைஸ்லேயும் ஆள் நீளத்தில் நெட்டு வீட்டில் நல்ல மாடாக இருந்ததுங்க. எப்படியும் 50 ரூபாய்க்கு மேலே தான் விற்பனையாக இருக்குது, 50 ரூபாய்க்கு கீழே விற்பனையாக இருக்காதுங்க. அது மாதிரி நல்ல முரட்டு சைஸில் தான் இருந்ததுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாட்டிலையும் நல்ல மாடுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கூடு கொம்பில் திரு கொம்புங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடு, நல்லா அகண்டு போய் கூடியிருக்கக்கூடிய அமைப்பில் நல்ல மாடுங்க. புற மாட்டில் அருமையான புற மாடு, சைஸில் செம்மையான சைஸுங்க. நல்லா வளர்த்தியாகட்டும்ங்க, நெட்டு வெட்டு கொம்பு தலை எல்லாத்துலேயும் நல்ல மாடுங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் இந்த மாடு நல்ல மாடு. ஆனால் இதெல்லாம் சினையை வந்து பிடிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருந்ததுங்க. லைவ் போஸ்ட் போட்டிருந்தோம். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாட்டுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. பிள்ளை மாடாக இருந்தாலும் அதாவது வந்து நிறத்தில் பிள்ளை நிறமுங்க, பிள்ளை வன்னி மாடுன்னு சொல்லுவாங்க. பிள்ளை மாடு மடிச்சிட்டு ஓரளவுக்கு இருந்ததுங்க. கண்ணை பார்த்தா பிரிச்சிருப்பாங்க கொஞ்சம் தேடிட்டு கிடந்ததுங்க, கண்ணை தேடிட்டு கிடந்ததுங்க. அந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் மாடே கிட்டத்தட்ட 60 ரூபாய்க்கு பக்கம் வேலை சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு கண்ணு மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. என்ன விலை என்ன விவரம் அப்படிங்கிற நம்ம வந்து கேட்கலிங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப்லிங்க, சலங்கை முறையில் செவலை காராம்பஸு, செவலை காராம்பஸுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் சலங்கை முறையோட ஒரு மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்து இந்த வாரம் வந்த மாட்டில் இதுவும் நல்ல ஒரு நல்ல மாடுங்க. என்ன பார்த்தீங்கன்னா காராம்பஸு மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செனை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து திருப்பூர் சந்தைக்கு வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்ல புற மாட்டில் நல்ல மாடுங்க. நல்லா சோ குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம சோ குவாலிட்டியில் கொம்புதல் நல்ல மாடு, நிறக்கால் எல்லா வகையிலும் நல்ல மாடுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்து விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 75,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. முதல்ல கொண்டு வந்து ஒரு விலைக்கு விற்றார், அடுத்து இன்னொருத்தர் வாங்கிட்டார். அவர் வந்து 75,000 விலை சொல்லிட்டு இருந்தாருங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற விவரம் தெரியல. எப்படியும் ஒரு 55லேருந்து 60 ரூபாய்க்குள்ளே வந்து விற்பனை ஆயிருக்குங்க இதுவும். அடுத்து வந்து இந்த மாதிரி எறும்புக்கன்று நிறைய வந்ததுங்க. அதுலேயும் எருமை கிடாரிக்கன்று பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எறும்பு முதிக்கிற ஸ்டேஜ்லேயே இருந்ததுங்க. கொஞ்சம் வாடலாக தான் இருந்தது. ஆனால் இது வந்து நல்ல கன்று. 37 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து நல்லா பால் மதகத்துலேயே இருந்ததுங்க. கன்று நல்ல கன்று, நல்ல முறப்பான கன்று, நல்லா பால் ஊட்டி வளர்ந்த கன்றுங்க. நல்ல சைஸில் நல்ல சைஸு. ஆனால் இழுத்தே பிடிக்க முடியலிங்க. அது மாதிரி சரியான ரவுடி கன்னாக தான் இருந்ததுங்க. இல்லை ஃபுல்லாக பால் ஊட்டி வச்சிட்டாங்க அப்படின்னு இது மாதிரி அடக்கவே முடியாத அளவுக்கு எறும்பு கண்ணை பொறுத்தளவுக்கு பெருசாகிக்கும். நல்லா முறப்பான கன்னாக வந்துடுங்க. கண் நல்ல கண்ணுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பூச்சி குளத்திற்கே நல்ல கண்ணுங்க. நல்லா நெட்டு வெட்டில் கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா சுருள் கொம்பு நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெழட்டு கண்ணாட்டம் தெரிஞ்சதுங்க. ஒரு 2 வருஷத்துக்கு பக்கமாக ஆனாப்புல தெரிஞ்சதுங்க. ஆனால் வவுத்து கண்ணாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ நல்லா கொம்பு சுருள் கொம்பு வர்றாப்புல கொஞ்சம் அண்டு போய் உள்ளே வந்தாப்புல நல்ல ஒரு எறும்பு கண்ணாக தான் இருந்ததுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கெடா கன்று தானுங்க. எறும்பு கெடா கன்று. அதெல்லாம் 35,000 40,000 28 23 அது மாதிரியான ரேஞ்சில் தான் வந்து விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் எறும்பு கன்று வேணும்னு கேட்டுருக்கிறீங்க. வார வாரம் திருப்பூர் சந்தைக்கு எறும்பு கன்று நிறைய வருதுங்க. நீங்கள் நண்பர்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வார வாரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கன்று எறும்பு கன்று, காளைக்கன்று, கிடாரி கன்று எது வேணாலும் வாங்கிட்டு போகலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எறும்பு முதிக்கிற ஸ்டேஜில் இருந்ததுங்க. நல்லா கொஞ்சம் வயிற்று இழுத்துட்டு கிடந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாருங்க. கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு கொஞ்சம் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரிங்க. நல்லா சுருள் கொம்பு நெட்டு வெட்டில். நான் ஃபஸ்ட்டு கிடாயின்னு தான் நினச்சேங்க. அப்புறம் போய் பார்த்தா கிடாரி. நல்லா கிடாரிங்கன்னா செனையாவளின்னு சொல்லி சொன்னாங்க. செனையா ஸ்டேஜில் தான் இருந்ததுங்க. நல்லா கொம்பு இதெல்லாம் உடம்பு நிறக்கால் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல வால் வந்து பூவால் வெள்ளையோட நல்ல எருமை கடாயிங்க. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எருமை தானுங்க. நல்லா கிடாய், நல்ல சுருள் கொம்புன்னு சொல்லுவாங்க. நல்லா அகண்டு போய் சுருள் கொம்பாக வரக்கூடிய நல்லா மண்டையில் நல்லா அகண்டமான மண்டையில் வரக்கூடிய ஒரு கிடாய்ங்க. இது வந்து விற்பனைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்ட உடனே எறும்பு முதிக்குங்க. அது மாதிரி இருந்தது. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 45,000 50,000 அந்த ரேஞ்சுக்கு வந்து விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கலராக இருந்ததுங்க. எறும்பு கண்ணுலேயும் பார்த்தீங்கன்னா நாட்டு எருமையே வந்து இந்த கலரில் தான் இருக்கும். நாட்டு எருமை இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து என்னமோ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சு 4 கால் ஒயிட் பேட்சோட பூவால் நெத்தி வந்து வெள்ளையோடு வந்து ஒரு மாதிரி டைப்பாக இருந்ததுங்க அந்த எருமை கன்று.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவலக்காளையும் மயிலக்காளையும் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மயிலக்காளை பார்த்தீங்கன்னா 4 பல்லுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 4 பல் பார்த்தீங்கன்னா விற்பனை விலை 47,000 வந்து விற்பனை சொல்லியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. 35 ரூபா ரேஞ்சு கேட்டிருந்தாங்க. அடுத்து செவலை வந்து 30,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. நம்ம வந்து மயிலை செவலை ரெண்டையுமே பார்த்தோம். கொஞ்சம் செவலை பொறுத்தளவுக்கு தலையில் பிடிக்கலிங்க. மயிலை பொறுத்தளவுக்கு கொம்புதல் நல்ல கொம்புதலையும் நிறக்காலும் நல்ல நிறக்காலாக இருந்ததுங்க. கொஞ்சம் சிறுநார் மாடாக போச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 4 பல்லாகவும் போச்சு. அதனால் வந்து இது நம்ம வந்து வாங்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடு, நல்ல நெட்டு வெட்டில் அருமையான மாடுங்க. நல்லா வெள்ளார கொம்பு அமைப்பில் நிறக்காலில் அருந்தாடையில் ஒரு நல்ல மாடு விற்பனைக்காக வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 28, 30, 32, 35 அந்த ரேஞ்சுக்கு வந்து இது வந்து விலைக்காக விற்பனையாக இருக்குங்க. அந்த அளவில் தான் வந்து இது இருந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு மாடு, நல்லா நோட்டத்தில் நல்ல மாடு வந்து லைட்டாக காது மட்டும் கிழிந்தது. கொஞ்சம் பார்த்தா பாய்ச்சலாக தெரிஞ்சுதுங்க. ஏன்னா கொஞ்சம் அசால்ட்டாக பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டு இருந்த வகையிலே பார்த்தீங்கன்னா லைட்டாக கொம்பில் ஒரு அடி அடிச்சு விட்ருச்சுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்லா உடம்பு தரத்துலையும் கொம்பு தலை எல்லாத்துலேயும் நல்ல மாடு. கொஞ்சம் லைட்டாக படபடப்பாக தெரிஞ்சுதுங்க. அதனால் வந்து இது வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் படபடப்பாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து நம்ம அதை வந்து வாங்குறதுக்கு பெருசாக ஆர்வம் காட்டலிங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் 4 பல்லு இது பிடிச்சே காட்டினாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளோட்டுக்காரின்னு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளோடைக்காரின்னு சொல்லுவாங்க. வந்து ரெண்டு நேரம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து வெளுத்து போய் மேலே வந்து கரம்பு ஏறினாப்புல சைடில் காலில் மட்டும் கரம்பு இருக்குங்க. அதனால் வந்து அதை எடுத்து போட்டிருந்தோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காலை கன்று கொண்டு வந்து மாடு முதுகு தக்கனதாக இருந்ததுங்க. எதுவும் பார்த்திங்கன்னா கன்று எல்லாமே நல்ல கன்று. புறமாடு வந்து காலை வந்து கருக்காக ஏறாதுங்க. இப்போ இந்த நேரத்தில் இருக்கிறது முன் மாடு ஏறக்கூடிய அளவுக்கு பின் மாட்டில் கருக்காக ஏறாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொம்பு தலையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புறமண்டை கொம்பாக போச்சுங்க. அதனால் நம்ம பெருசாக அதை வாங்க ஆர்வம் காட்டலிங்க. இல்லைன்னா நம்ம வந்து அதை வாங்கியிருக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை வன்னி மாடுங்க. நெத்தி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. உடம்புலேயும் வந்து பிள்ளையாக இருக்கும். நல்லா கால் கருப்போட இதாக இருக்குங்க. இது வந்து கண்ணோட விற்பனைக்கு வந்தது. கண்ணு தனியாக ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மாடு கன்று ரெண்டு விற்பனைக்கு வந்தது. இளங்கன்று தனியாக வந்து பிரித்து ஒரு நண்பர் வாங்கிட்டாருங்க. மாட்டை தனியாக வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா வந்து திமிலேத்தல் நல்ல மாடு. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவர் தான் கொண்டு வந்தாருங்க. கறவைக்கு ஒரு அளவான கறவையாக தான் இருந்ததுங்க. ஆனால் ஓரளவுக்கு மடி செட்டும் இருந்தது. கால் அணைக்கலாம் கறந்துக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் மாடு தனியாக கன்று தனியாக விற்பனை செஞ்சுட்டாருங்க. அது மாடு பார்த்தா ரொம்ப டாப்னு சொல்லுவோம். ஒரு அளவான மாடு. இந்த ப்ளூ கொம்பு மாடு நல்ல மாடு, நல்லா நேர் கொம்புலிங்க. அளவான முகத்தில் நல்லா நிறக்கால் நெட்டு விட்டு ஆகட்டும்ங்க, திமிழாகட்டும் எல்லா வகையிலும் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து அதே தானுங்க 27லேருந்து 35க்குள்ளே தான் விற்பனையாக இருக்கும். அடுத்து வந்தப்போ இன்னொரு கன்று மாடு, பெருங்கன்று மாடுங்க. கன்று வந்து தனியாக ஒரு நண்பர் வாங்கிட்டாருங்க. மாடு தனியாக விற்பனை செஞ்சுட்டாங்க. மாடு நல்லா முரட்டு மாடுங்க. நல்லா மடிச்சிட்டு கறக்கக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. நல்லா கறவை தின்னு அதிகமாக கறக்கிற மாதிரி வாய்ப்பாக தான் தெரியுதுங்க மாட்டை பார்த்தா. பெருங்கன்னாயுமே வந்து இந்த அளவுக்கு மடி இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் தானுங்க. ஓரளவுக்கு மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளார் கொம்பு தானே, வெள்ளார் கொம்பு லைட்டாக முன் கொம்பாட்டம் நல்ல மாடு. இது வந்து விற்பனைக்காக வந்து 27 to 30 தானுங்க. மேக்ஸிமம் திருப்பூர் சந்தைக்கு வர இது மாதிரியான சைஸ் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 27லேருந்து 35 40க்குள்ளே விற்கிதுங்க. இதோட கொஞ்சம் பெரிய மாடாக இருந்தால் 45 50 ரூபாய்க்கு கூட விற்கிதுங்க. இதுவும் வந்து நல்ல மாடு, நல்லா நேர்கொம்பு அமைப்பில் நல்லா அருமையான மாடுங்க. இது வந்து விற்பனைக்கு ஒன்று சென்னை மற்றும் மேலும் வரும் நமக்கு தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. கொம்பு தள்ளி ஆகட்டும், உடம்பு கட்டாகட்டும்ங்க, நிறக்கால் ஓரளவுக்கு எதுலேயுமே தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில காலை கிடாரி கன்றுங்க. பார்த்தா காளைக்கன்று போகிறவையில் கிடாரி கன்று. நண்பர் ஒருத்தர் வச்சு சுழியெல்லாம் சுத்தமாக தான் இருந்து ஒரு நண்பர் பிடிச்சிருந்தாருங்க. சரி திருப்பி வந்து பார்க்கணுன்னு பார்க்குறப்ப வீடியோ எடுத்து வந்து பார்க்குறப்ப கன்று விற்று போச்சு. கன்று நல்லா கன்று நல்லா அகண்டு போய் நல்லா வட்டம் அடித்து கூடி வர அளவுக்கு நல்ல கன்றுங்க. அது மாதிரி நிறைய மாடு வந்து ஒரே வியாபாரி வந்து வாங்கி கட்டியிருந்தாங்க. இதில் வந்து முதல்ல வந்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நெத்தியில் போட்டெல்லாம் வச்சு கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள்லாம் பூசி ஒரு மாடு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து இன்னொரு மாடு கன்று மாடுங்க. கன்று காளை கன்று தானுங்க வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. பார்த்தா செவலை கன்று தான் தெரிஞ்சுதுங்க. மாடு அளவான மாடு, நல்லா கூடுவோம் அமைப்பில் கொஞ்சம் திருச்செங்கோடு டைப்பில் ஓரளவுக்கு நல்ல மாடுங்க. ரெண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கறவை மாடு வந்துங்க. கன்று எல்லாம் இளங்கன்னோட கறவை மாடு, நல்லா மடி செட்டோட நல்ல மாடுங்க. இது வந்து நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. இந்த மாடு கறவை மாடு வேணும் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பர் தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாடோடைய விவரம் நம்ம எல்லாமே தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருவோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகளாகட்டும்ங்க, காங்கேய மாடுகள், விவசாய கருவிகளுங்க. இது சம்மந்தப்பட்ட காளை கண்ணோ கிடாரி கண்ணோ எதுவாக இருந்தாலும் காங்கேய மாடுகளாக இருந்தால் நம்ம வந்து நம்ம விவசாய தமிழ் 2.0 அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இலவசமாக வந்து வீடியோ பதிவேற்றம் செஞ்சு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மாடோடைய புகைப்படம் மற்றும் வீடியோ அனுப்பி விட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் வலைத்தளத்தில் ஃப்ரீயாக போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு ரெண்டும் பார்த்தா ஓரளவுக்கு கொண்ட கண்டாப்புல நல்லா அகண்டு போய் கூடிய வரும் நல்ல பெருங்கூட்டு மாடு. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு 55 to 60 ரூபா விலை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மாடு வந்து நல்லா உடம்பு தரத்தில், நல்ல உடம்பு தரத்தில் இருந்ததுங்க. இப்போ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க, வாங்கி ஒரு 6 மாதம் கறக்குறாங்க. கறந்துட்டு கன்று ஒரு 15 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு விற்று போயிருங்க. அடுத்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கறி ஏறிக்குதுங்க. கறி ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செனை பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து ஒரு 60 ரூபா 65 ரூபாய்க்கு வாங்குற மாடுனா 40 to 45 ரூபாய்க்கு வெறும் மாடே வந்து அந்தளவுக்கு விற்கிதுங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா கறி ஏற்றி கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா நிறைய மாடுகள் வந்து இறைச்சிக்காகத்தான் போகுதுங்க. மேக்ஸிமம் ஆஃப் மாடுகள் நிறைய இறைச்சிக்காகத்தான் போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதான மாடுங்க. இது வந்து கொங்க மாடு, கொஞ்சம் திருச்செங்கோடு டைப்புங்க. ஏன்னா கொம்பு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரு மாடு. இந்த கிரு மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் to 2 லட்ச ரூபாய்க்கு விற்பனையான காலமெல்லாம் போயிடுச்சுங்க. நல்ல மாடாக இருந்ததுங்க. ஆனால் அது வந்து குட்டை மாடு இல்லைங்க. வந்து காங்கேய மாடும் இல்லை, மோர் பழத்து மாடு டைப்பில் கொஞ்சம் அளவான சைஸில் கண்ணோட வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. இதோட விற்பனை விலை விவரம் நம்ம எதுவும் கேட்கல. ஆனால் ஓரளவுக்கு ஒரு அளவான மாடுங்க. ரொம்ப மீறின மாடுன்னு சொல்லும்போது அளவான மாடுங்க.
அடுத்து பார்த்தா நல்லா உடல் கட்டில் ஒரு காரிங்க, கொஞ்சம் செம்பூத்து காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்து காரியும் அதுக்கு பிறந்த கிடாரிக்கன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மடியில் ஒன்றும் பெருசாக பால் எடுக்கு மடி இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி ரொம்ப இளைச்சி கிடந்தது. ஆனால் மாடு நல்ல மாடு, கண்ணும் பார்த்தா ஓரளவுக்கு நல்ல கண்ணாக இருந்துச்சு. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, உடல் பரப்பில் அருமையான உடல் பரப்புங்க மாடு. ஆனால் கன்று மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளைச்சி தான் கிடந்துங்க. கறவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்து என்ன காரணம் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து கண்ணுக்கு பால் இல்லாமல் விட்டுட்டாங்களா இல்லை ஒரு வேளை வந்து பால் கறந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியலிங்க. ஆனால் வந்து ஓரளவுக்கு மாடு நல்லா கறியாக இருந்ததுங்க. கன்று தான் வந்து கொஞ்சம் இளைச்சி கிடந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, வெள்ளை மயில மாடுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது பெருசாக உடம்பாத்து கருக்காயே ஏறாதுங்க. வெள்ளை மயில மாடு அப்படின்னா அடித்தலைக்கு ஒரே மாதிரியே தான் இருக்கும். அது வந்து சுத்தமாக கால் கருப்பே இருக்காதுங்க. நீங்கள் மற்ற வீடியோவில் பாருங்கள், அதாவது முட்டிங்களுக்கு மேலேயோ கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கருக்காய் இருக்கணுங்க. அந்த கருக்காய் இல்லைனாலே வந்து பெருசாக வந்து உங்களுக்கு நிறம் குறி வராதுங்க. கொஞ்சம் வெள்ளை மயில காளையாக தான், வெள்ளை மயில மாடாக தான் போயிருங்க. அது மாடு நல்ல மாடு, நல்லா மடி செட்டான மாடு. விளாட்ற கொம்பில் கூடு கொம்புலைங்க நல்லா பெருவெட்டு மாடுங்க. நல்லா உடல் பரப்பாட்டும் திமிழ் கட்டாகட்டும்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் முடியோடு வந்து கொண்டு செனை பண்ணு அப்படின்னு ஈஸியாக செனை பிடிச்சிக்குங்க. அது கூடிய தருவாயில் தான் இருந்தது. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. எப்போவுமே ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா பால் முடியோடு இருக்கிற மாடு எப்படியோ ஒரு வாக்கில் செனை பிடிக்க வச்சிடலாமுங்க. இந்த வரட்ட முடியே உடம்பே வரட்ட தோரணையில் இருக்கிற மாடுகளை தான் வந்து கொஞ்சம் செனை பிடிக்க வைக்கிற சிரமமாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவலை காளைங்க, ரெண்டு பல் காளை, நல்ல காளைங்க. அம்மா தலை மட்டும் அங்கங்கே உடம்பு போட்டுல இருந்ததுங்க. பொட்டு பொட்டாக வந்து உடம்புல இருந்தது. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 85,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. ஆனால் காளை நல்ல காளைங்க. நம்மளுக்கே பிடிச்ச காளையை தான் நம்மளுக்கு ஏற்கனவே காளை இருக்குது அப்படிங்கிற வந்து நம்ம வந்து பெருசாக அதை வாங்குற மாதிரி ஆர்வம் காட்டலிங்க. இந்த காளை நல்ல காளை. குறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச நெடியும் வந்து இன்னுமே காளை டாப்பாக இருந்திருக்குங்க. காளையில் நல்ல காளைங்க. அடுத்து ஒரு மாடு, வயதான மாடு, நல்லா டாப் கிளாஸ் மாடுங்க. புற மாடு, கொம்பு தலையாகட்டும், நெட்டு விட்டு கால் ஏற்றம், மடி செட்டு எல்லாத்துலேயும் நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து வந்து ஊட்டிக்கார் பாய்ங்க. இவர் தான் வந்து ஊட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தையில் வந்து மாடுகளை வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காருங்க. இந்த உணவு பார்த்தா கொஞ்சம் சின்ன மாடு இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாடுங்கள, ஓரளவுக்கு கொம்பு தலை உடம்புல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாடு. இது கொஞ்சம் வெள்ளை மயில மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து வந்து ஒரு கிடாரி கன்றுங்க, நல்ல ஓரளவுக்கு பயிராக தக்கன கிடாரி கன்று ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒன்றும் பயிராயிருங்க. அந்த ஸ்டேஜில் இருந்து விலை வந்து 32,000 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா செவலை கிடாரி, அருமையான கிடாரிங்க. ஆனால் சோ குவாலிட்டியில் கூடிய கிடையாது. ஆனால் வந்து சிறுநார் மாடாக போச்சுங்க. சிறுநார் மாடுனா பெருவிட்டு ஆகாதுங்க. பார்த்தா சென மாடாட்டவே தெரிஞ்சுது, பெருவிட்டு ஆகாத மாதிரி தெரிஞ்சுங்க. அதனால தான் கொஞ்சம் நம்ம பெருசாக இதை வாங்க வந்து ஆர்வம் காட்டலிங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. நல்லா கொம்பு தலையாகட்டும், கொஞ்சம் தொட்டி முகமாக இருந்தாலும் உடம்பு தரத்தில் நேரத்தில் எல்லாத்துலேயும் வந்து அருமையான ஒரு செவல மாடாக வந்து சேர்ந்துருக்கும். ஆனால் ஹைட்டு வராதுங்க, ஒரு அளவான ஹைட்டாக போயிருங்க. அதெல்லாம் வந்து நம்ம பெருசாக அதை வாங்க விருப்பம் காட்டலிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செங்கோராங்க. செங்கோரா அப்படிங்கிற ரொம்ப ரேரான கலர். ஒரு நண்பர் வாங்கிட்டு போயிட்டாருங்க. இதே வெள்ளைக்கோரா வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கல, செங்கோராவாக போச்சுங்க. செங்கோராவில் வந்து ரொம்ப ரேரான நிறமுங்க.
அடுத்து வந்து 2 மாடு மயிலமாக நல்லா முரட்டு மாடாக ஒருத்தர் பிடிச்சிட்டு இருந்தாருங்க. அது வந்து மாடுன்னே சொல்ல முடியாது, காளைன்னு தான் சொல்லணுங்க. அது மாதிரி நல்லா முரட்டு உடம்புல இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை பிடிக்க வைக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ உடம்புல கறியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் உடம்பு இலக்கி வச்சு பல ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறமா தான் செனை பிடிக்க வைக்க முடியும். ஆனால் செனை பிடிக்க வைக்க முடியாது அப்படிங்கிற மாடே கிடையாதுங்க. செனை பிடிக்க வச்சாலும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செனை பிடிக்க வைக்கணும், அவ்வளோதானுங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த கறியில் இருக்கிறது பெருசாக கொண்டு ஒன்று வந்து செனை பிடிக்காதுங்க. ஒரு எட்டுக்கு வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்னா தான் செனை பிடிக்குங்க. இது பார்த்தா அவ்வளோ கவுண்டு கொம்பு நல்ல மாடுங்க. ரெண்டு மாதம் ஓரளவுக்கு ஈக்குவலான மாடு. ஒன்று கொஞ்சம் முத்தலாக, ஒன்று கொஞ்சம் முத்தல் கம்மியாக வந்து தெரிஞ்சுதுங்க. ஓரளவுக்கு நல்ல மாடுங்க, ஒன்றும் தப்பு சொல்ல அளவுக்கு நல்ல மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருச்செங்கோடு டைப்பு, மோர்பாளையம் அந்த டைப்பில் இருக்குங்க. இதெல்லாம் அந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா, 18 ரூபா, 22 அந்த ரேஞ்சுக்கு வந்து இது மாதிரியான மாடுகள்லாம் வாங்கிடலாமுங்க. ஏன்னா அது மாதிரி அமைப்பில் தான் இருக்குதுங்க. ரொம்ப வாடலான மாடு. ஆனால் பால் கறவையில் ஓரளவுக்கு பார்த்தா ஒரு 2 குடி பால் கறவை ஓரளவுக்கு நல்ல மடி செட்டில், நல்ல மடி செட்டில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மரக்கன்னு சொல்லுவாங்க. பர்கூர் மலை பக்கமாக இருக்குங்க. அந்த மாதிரி செம்மரக்கன்னு சொல்லுவாங்க. இது வேறு ஏதாவது ப்ரீட் வேணுமோ நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச செம் மறைன்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சதுங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வாங்கி விற்பனைக்காக வந்தது எல்லாமே வந்து ஒரு சில நபர்கள் வாங்கி ஆட்டோ ஏற்றிட்டு போகிறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இத்தனை நாட்டு மாடும் பார்த்திங்கன்னா வருஷம் வாரம் வாரம் பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் போதும். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு மாடு ரெண்டு மாடு நல்ல மாடு நம்மளும் காப்பாற்றிட்டு தான் இருக்கிறவங்க. நம்ம நினைக்கிற குவாலிட்டியில் வர்றதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக காப்பாற்ற முடியலைங்க. ஓரளவுக்கு நல்ல மாடுகள் ஓரளவுக்கு வந்து இது வரைக்கும் நம்மளும் காப்பாற்றிட்டு தான் ரீசனபுளாக பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு 10 to 15 மாடு காப்பாற்றிருப்போமுங்க. லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். லைவ் போஸ்ட் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைவ் போஸ்ட் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு வந்து லைவ் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனுக்கு லிங்க்கே அனுப்பிச்சி விட்ருவோங்க. அது போக வந்து நீங்களும் வந்து விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம விவசாய தமிழன் 2.0 யூடியூப் சேனலில் நம்மளே வந்து இலவசமாக வந்து விவசாயிகள் விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.